மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்களோட மனுக்கள் வந்து நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பல இடங்களையும் எதிர்த்தரப்பினரோட வேட்புமனுக்களில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி அரசியல் கட்சிகள் வந்து பிரச்சனை செஞ்சதுனால சர்ச்சை எழுந்தது. குறிப்பாக கோயம்புத்தூர் தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே திமுக சார்பில் முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பில் அக்கட்சியோட IT wing தலைவர் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வந்து போட்டியிடுறாங்க. கோவை தொகுதியில் அண்ணாமலையோட வேட்புமனு வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவரது மனுவில் வந்து தவறு இருக்கு, அதை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, நாம் தமிழர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தது. வேட்பு மனுவை சாதாரண ஸ்டாம்ப் பேப்பர்ல தாக்கல் செய்யாம நீதிமன்றத்துக்கு பயன்படுத்தும் ஸ்டாம்ப் பேப்பரை பயன்படுத்தி அண்ணாமலை தாக்கல் செஞ்சிருக்கிறதுனால அந்த மனுவை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. ஆனா மாவட்ட தேர்தல் அதிகாரி கிராந்திகுமார் வந்து அண்ணாமலையோட வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த கட்சியினர் வந்து தேர்தல் அதிகாரி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதன் காரணமாக அங்கு பரபரப்பான சூழல் வந்து நிலவியது. போராட்டத்தை தொடர்ந்து அதிகாரிகள் வந்து விளக்கம் அளிச்சாங்க. அதாவது வந்து பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை வந்து இரண்டு வேட்புமனுக்களை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதுல பிழையா இருந்த ஒரு மனு வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு, பிழை இல்லாமல் இருந்த இன்னொரு மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு. ஊழியர்கள் வந்து தவறான வேட்புமனுவை வந்து இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சதுனால தான் இந்த குழப்பம் ஏற்பட்டுச்சு. அது சரி செய்யப்பட்டு மீண்டும் வந்து சரியான வேட்புமனு அல்லது பிழை இல்லாமல் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரிகள் தரப்புல வந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அண்ணாமலை வேட்புமனு விவகாரம் பற்றி அமைச்சர் டிஆர்பி ராஜாட்ட திமுக காரங்க சொன்னப்ப விடுங்க பாத்துக்கலாம், எங்க போயிட போறாரு, அண்ணாமலை ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு டிஆர்பி ராஜா சிரித்து கொண்டே சொன்னதாக செய்திகள் வருகிறது. அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனேயே கோவையில் இந்த முறை சுவையான ஆட்டு பிரியாணி ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோ தன்னுடைய மொத்த கரூர் டீமையும் கோயம்புத்தூர்ல இறக்கி அண்ணாமலையை தோற்கடிக்கிறதுக்கு வெளி வெறித்தனமா வேலை பார்க்க சொல்லியிருக்காராம். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரே வந்து செந்தில் பாலாஜி சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு அண்ணாமலை போட்டியிடாமல் போவதை விட அண்ணாமலையை தேர்தலில் சந்தித்து களத்துல தோற்கடிக்கணும், மறக்க முடியாத தோல்வியை வந்து அண்ணாமலைக்கு தரணும், அரவக்குறிச்சி தேர்தலை போல கோயம்புத்தூர் தேர்தலும் அண்ணாமலைக்கு ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்றது திமுகவோட திட்டம் அப்படின்னு விஷயம் அறிஞ்சவங்க சொல்றாங்க. அதே நேரத்தில் அண்ணாமலைக்கு ஆரம்பத்திலேருந்தே இந்த தேர்தலில் போட்டியிடுறதுல விருப்பம் இல்லை அப்படின்னும், அவர் வந்து தனக்கு டெல்லி அரசியலில் விருப்பம் இல்லை, தமிழ்நாடு அரசியல் தான் விருப்பம் அப்படின்னு அப்பப்போ சொன்னது வந்து சமிக்கை தான் அப்படின்னும், ஆனால் தேசிய தலைமை அதை கண்டுகொள்ளாமல் அவரை வற்புறுத்தி தேர்தலில் நிற்க வச்சிட்டதுனால அண்ணாமலை தெரிஞ்சே தான் இந்த வேட்புமனுல தப்பு செஞ்சார், அப்படியாவது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுச்சுன்னா போட்டியிடுறதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு அண்ணாமலை மாஸ்டர் பிளான் போட்டார், ஆனால் அது எடுபடலை அப்படின்னு சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுது.